ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். குருநாதர் திருவடியை நினைப்போரெல்லாம் குற்றமில்லா நற்றவத்தை செய்தோராம். குருநாதர் திருவடியை காண்போரெல்லாம் கொடிய பிறப்பறுத்தாலும் கொள்கையுற்றோ குருநாதர் திருவடியை பூஜிப்போர்க்கு கோடானு கோடி தவம் சித்தியாகும். குருநாதர் திருவடியை அடைந்தவேற்கு குவலயத்தில் முக்தி என்று கூறும் வேதம். பாடலை கேட்பது என்பது ஒரு பெரிய விஷயம். பெரியோர்கள் எல்லாம் ஞானத்தை பற்றியே பாடினார்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஞானத்தை பற்றியே தான் பேசிக்கொண்டிருந்தார்கள். மனித குலத்துக்கு அது ரொம்ப பிறப்பினுடைய சிறப்பு. அதுதான் ஞானத்தை அடையணும்னு சொன்னா ஞானத்தை பற்றி சிந்திக்கணும், ஞானத்தை பற்றி பேசணும், ஞானத்தை பற்றி பாடணும். அப்படி ஒரு அரச சபையில ஒரு பெரிய பாடகர் பிரமாதமா பாடிக்கொண்டிருக்கிறார். ஜனங்களெல்லாம் அப்படியே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இப்ப நாம பாட்டு பாடணும் இல்லையா, அதுக்கு தக்கபடி சில செய்திகளை நம்ம பார்ப்போம். எல்லாரும் உட்கார்ந்து அப்படியே தலையாசுக்கிறாங்க, ரொம்ப பிரபாவமா அசைச்சு கொண்டிருக்காங்க. அந்த நேரத்துல மன்னர் வந்தாரு.
மந்திரியை பார்த்து சொன்னார், மந்திரி, நமது அரசவையில் அமர்ந்திருக்கிற எல்லாரும் ரொம்ப இந்த பாட்டுல ரொம்ப ரசனை உடையவர்களா இருக்காங்க, ரொம்ப பிரமாதமா ரசிச்சு கொண்டிருக்கிறாங்களே, பாடல ரொம்ப ரசனை உடையவர்களா இருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம அரசவையில இத்தனை பேர்களும் நல்ல ரசனை உடையவர்களா இருக்காங்க, பாட்டுல ரொம்ப ஈடுபாடு உடையவர்களாக இருக்காங்க, ரொம்ப ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மன்னர் சொன்னார். மன்னா, அப்படி இல்லை, எல்லாரும் ரசனை உடையவர்களா என்று நான் சொல்ல முடியாது அப்படின்னாரு. எல்லாரும் தலையடிச்சு கொண்டிருக்கிறாங்களேன்னு கேட்டார். சும்மா உட்கார்ந்துருந்தா பாட்டு கேட்கும்போது மக்கள் உட்கார்ந்துருக்காரு, ஒண்ணுமே தெரியலன்னு மற்றவங்க நினைப்பாருன்னு சொல்லி எல்லாரும் தலையை அசைக்கிறாங்க அப்படின்னாரு. இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி மன்னன் கேட்கிற மந்திரி இடத்துல, கொஞ்சம் பொறுங்க, நான் எல்லாருக்கும் விடை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி எத்தனை அன்பர்கள் இருக்காங்கன்னு எண்ணி பார்க்கிறாரு. குறிப்பிட்ட அத்தனை அன்பர்களே எண்ணி பார்த்தாரு. அதுக்கு தகுந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை எல்லாருடைய தலையில வச்சார். தலையில வச்சு என்ன சொன்னார் மந்திரி, இதை பாருங்க, மன்னருடைய உத்தரவு, யாராயும் தலை அசைச்சின்னு சொன்னா அவ்வளவுதான், சிறந்து எடுத்துருவாரு அப்படின்னு மன்னர் என்கிட்ட உத்தரவு போட்டிருக்காரு. தலை அசைச்சிய உங்க சிரசை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு மந்திரி. அப்படியே த தலையில எலுமிச்சம்பழத்தை வச்ச உடனே அப்படியே அப்படி ஒரு சும்மா அசையல. இந்த பாடகர் ரொம்ப சிறந்த பாடகர், மன்னருடைய அரசவையில பாடக்கூடியவர் சாதாரண ஆளா இருப்பாரா, உயர்ந்த பாடகர். ஒரு இடம் வந்தது, அதுல ஒருத்தர் என்ன பண்ணா, ஆஹா டேஸ் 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 அப்படின்னு அதிர்ச்சான். அந்த எலுமிச்சம்பழம் கீழே விழுந்தது. அண்ணா, இவன் ஒருத்தன் தான் உண்மையிலே ரசனை உடையவன். தலையை வெட்டிருந்து சொல்லி கூட அதை பொருட்படுத்தல, போனா போட்டுன்னு சொல்லி தலையை அசைச்சான். அந்த ஆட்டிடையன், அந்த ஆட்டிடையன் தான் உண்மையிலே சங்கீதத்தில ரசனை உடையவன். ஆனதுனால நீங்க என்ன செய்யணுமோ அவனுக்கு அதை செய்யுங்க அப்படின்னாரு. இங்க உட்கார்ந்துருக்கவங்கெல்லாம் ஒன்றும் செய்யல. அந்த ஆட்டிடையனை கூப்பிட்டு அவனுக்கு பரிசும் பொருளும் கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்தார் அப்படின்னு ஒரு செய்தி. எதுக்கு சொல்றோம்னா, பாட்டு பாடும்போது எல்லாம் தலையசைச்சு எல்லாருக்கும் அந்த ரசனை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏதோ பாடுறாங்க, நம்ம சும்மா சேர்ந்துருந்தா அது சரி வராதுன்ட்டு சில பேர் எல்லாரும் நீங்க சோமு பாடும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புள்ளியெல்லாம் முன்னாடி வந்து உட்கார்ந்துருப்பாங்க.
கிராமத்தாளுகளுக்கு சங்கீதமே தெரியாது. சில பேருக்கு சில பேர் ஞானமுடையவனா இருப்பான், சில பேர் சங்கீதம் தெரியாது. அவன் கையை காலை அசைப்பான், அப்படி இப்படி தாளையெல்லாம் ஆட்டம் போடுவான். அதுபோல சில பேர் உண்மையிலேயே ரசனை உடையவர்கள் நிறைய இருக்காங்க. அது மாதிரி பாட்டு கேட்கின்ற பொழுது உணர்ந்து அதை சிந்தித்து அது என்ன பொருள் வருது, அது என்ன ராகத்தில் பாடுறாங்க, எப்படி சுதி இருக்குதுன்னு கேட்டு உண்மையிலேயே ரசிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சங்கீதமே தெரியாதவங்க கூட இப்போ ஒரு பாட்டு பாடணும்னு சொன்னா வெளியில போகும்போது சங்கீதம் தெரியாதவன் நின்று கேட்கணும். ஆஹா நல்லா பாடுறாங்களே அப்படின்னு கேட்கணும். அதான் பாட்டு. அப்படி ஒரு சின்ன செய்தி. அதுபோல ராமர் காலத்துல இந்த யுத்தம்.